சண்டை, சச்சரவு, நட்பு, காதல், போட்டி என சுவாரஸ்யத்திற்கு பஞ்சமே இல்லாத மக்களின் மிகவும் ஃபேவரட்டான ரியாலிட்டி ஷோவாக இருப்பது vijay தொலைக்காட்சியில் ஒளிபரப்பப்படும் bigg boss tamil. இந்த நிலையில பிக் பாஸ் ரசிகர்களுக்கு சாக் கொடுக்கும் வகையில பிக் பாஸ் நிகழ்ச்சியிலிருந்து தான் விலகுவதாக கமல் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தாரு. உடனே எட்டாவது சீசனை தொகுத்து வழங்க போவது யார் என்றும் எட்டாவது சீசன்ல போட்டியாளர்கள் யார் என்றும் பிக் பாஸ் ரசிகர்கள் மத்தியில எதிர்பார்ப்பு வலுக்க தொடங்கியது. எட்டாவது சீசனை தொகுத்து வழங்க போவது உங்கள் vijay sethupathi அப்படின்னு சொல்லிட்டு இருந்த நிலையில தற்போது அந்த லிஸ்ட்ல Sarathkumar, ramyakrishnan ஆகியோர் மீண்டும் இணைஞ்சிருக்காங்க. காரணம், ப்ரொமோ ஷூட்லாம் போயிட்டு இருந்த vijay sethupathi அவர் இன்னும் கமிட் ஆகல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதற்கு அடுத்ததாக Sarathkumar ட்ட பேச்சுவார்த்தையில டீல் ஆனதாகவும் சொல்லிட்டு வராங்க. மேலும் போட்டியாளர்கள் என்று ஒரு லிஸ்ட் தற்போது சோசியல் மீடியால வலம் வருகிறது. அதுல யாரெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். அதுல பாத்தீங்கன்னா TTF Vasan, cook with கோமாளியால் புகழ்பெற்ற நடிகை Zoya, நடிகர் RiyazKhan, இந்தியன் டூ படத்துல நடித்திருந்த ஜெகன், PoonamBajwa, Vijay டிவில பிரபல தொகுப்பாளர் MaKaPaAnand, காமெடியன் குரேசி, பாரதி கண்ணம்மா நடிகர் Arun Prasad, பாக்கியலட்சுமி சீரியல் நடித்துக் கொண்டிருக்கும் நடிகர் Ranjith, பிரபல யூடியூபர் AmalaShaji, நடிகை Anandhi, PreityMukhundhan, Samyukta உள்ளிட்ட பிரபலங்கள் கலந்து கொள்ள இருப்பதாக சொல்றாங்க. இது தோராயமான லிஸ்ட் என்றாலும் இதுல பல பிரபலங்கள் கண்டிப்பா நிகழ்ச்சியில இருப்பாங்க என்று எதிர்பார்க்கப்படுகிறது. விரைவில் நிகழ்ச்சி தொடங்கவிருக்கும் நிலையில இவர்களில் யார் வருவாள் என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும்.